கடலுக்கு மேலே பிரம்மாண்டமாக சுமார் 65 கிலோமீட்டர் நீளத்திற்கு 27,600 கோடி செலவில் உருவாகும் இந்த பாலம் சென்னையின் போக்குவரத்து வரலாற்றையே புரட்டி போடப் போகிறது. இது வெறும் கான்கிரீட் மற்றும் எஃகு பாலம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் பொறியியல் திறமைக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் ஒரு புதிய அடையாளம். சென்னைவாசிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆவலோடு எதிர்பார்க்கும் ஒரு அற்புதம் இது. கடல் மீது ஒரு பாதை அமைப்பது என்பது சாதாரண விஷயமா என்ன? இந்தியாவின் எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பிரம்மாண்டமான பாய்ச்சல் இது. சென்னை இந்தியாவின் மிக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் ஒன்று. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த அபார வளர்ச்சிக்கு பின்னால் ஒரு பெரிய சவால் ஒளிந்திருக்கிறது. என்ன தெரியுமா? போக்குவரத்து நெரிசல். காலை 8 மணி ஆனாலே போதும், அண்ணா சாலை முதல் OMR வரை வாகனங்களின் அணிவகுப்பு ஒரு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கவே பல நிமிடங்கள் ஆகும். கார் வேகம் 15 கிலோமீட்டர் தாண்டாது. இந்த நெரிசலில் சிக்கி ஒரு சாதாரண தொழிலாளி தினமும் குறைந்தது 2 மணி நேரத்தை சாலையில் வீணடிக்கிறார். இது வெறும் தனிநபரின் நேர இழப்பு மட்டுமல்ல, நகரத்தின் ஒட்டுமொத்த உற்பத்தி திறனையும் பாதிக்கிறது. கற்பனை செய்து பாருங்கள், ஒரு முக்கியமான சந்திப்புக்கு சரியான நேரத்தில் போக முடியவில்லை என்றால் என்ன ஆகும்? ஒரு ஆய்வின்படி 2022இல் சென்னையில் ஒவ்வொரு வாரமும் சுமார் 45 லட்சம் மணி நேரம் சாலையில் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பொருளாதார இழப்பு எவ்வளவு தெரியுமா? ஆண்டுக்கு 1500 கோடிக்கும் மேல். இது போக்குவரத்து நெரிசலால் ஏற்படும் எரிபொருள் விரயம், சுற்றுச்சூழல் மாசு, மன அழுத்தம் மற்றும் உற்பத்தி இழப்பு என பல வழிகளில் நம்மை பாதிக்கிறது. இந்த இக்கட்டான சூழலில் அரசு ஒரு மாபெரும் திட்டத்தை கையில் எடுத்தது. கடல் மேலே ஒரு பாலம் கட்டுவது. ஆம், நகரத்தின் சுவாசம் மீண்டும் சீராக நடக்க சவாலான கடல் பரப்பையே அடக்கி ஒரு புதிய பாதை அமைப்பது. இது வெறும் சாலை திட்டம் அல்ல, இது சென்னையின் எதிர்காலத்திற்கான ஒரு கனவு பாலம். அந்த பிரம்மாண்டமான தீர்வின் பெயர் சென்னை கடல் மேலான மெகா பாலம். மெகா என்ற வார்த்தை சும்மா இல்லை. இது சுமார் 65 கிலோமீட்டர் நீளம், 6 வழிச்சாலை மற்றும் 27,600 கோடி மதிப்பீடு கொண்டது. இது இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலமாக அமைய உள்ளது. நிலத்தில் சாலை போடுவது போல கடல் மேலே பாலம் கட்டுவது அவ்வளவு எளிதான காரியமில்லை. இது சவால்களின் உச்சகட்டம். கடல் அலைகளின் சீற்றம், உப்பு நீரின் அரிக்கும் தன்மை, திடீர் பூகம்ப அபாயங்கள் இவை அனைத்தும் பொறியாளர்களுக்கு பெரும் சவாலாக இருந்தன. இந்த சவால்களை எதிர்கொள்ள பாலத்தின் அடித்தளங்கள் நம்ப முடியாத அளவிற்கு வலுவாக அமைக்கப்பட்டுள்ளன.
பாலத்தின் தூண்கள் சுமார் 120 மீட்டர் ஆழத்தில், அதாவது 40 மாடி கட்டிடத்தின் உயரத்திற்கு கடலுக்கு அடியில் ஊன்றப்படுகின்றன. ஒவ்வொரு தூணும் 300 டன் எடையுடன் அதிநவீன பூகம்ப தாங்கும் வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது எந்த ஒரு இயற்கை சீற்றத்தையும் தாங்கும் வலிமை இதற்கு உண்டு. மேலும் பாலத்தின் சாலை பகுதி கடல் மட்டத்திலிருந்து சுமார் 65 மீட்டர் உயரத்தில் அமைக்கப்படுகிறது. ஏன் இவ்வளவு உயரம்? பெரிய கப்பல்கள் கூட பாலத்தின் அடியில் தடையின்றி கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். பாலத்தின் மேற்பகுதியில் உலகத்தரம் வாய்ந்த கண்காணிப்பு கேமராக்கள், அதிநவீன சென்சார்கள் மற்றும் விபத்து நடந்தால் 5 நிமிடங்களுக்குள் உதவி வரும் அவசர சேவை அமைப்பு ஆகியவை ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. 24 மணி நேரமும் செயல்படும் பராமரிப்பு குழு ஒன்று பாலத்தின் பாதுகாப்பையும் செயல்பாட்டையும் உறுதி செய்யும். இது ஒரு பாலம் மட்டுமல்ல, இது ஒரு நவீன நகரம் போல செயல்படும் ஒரு பிரம்மாண்டமான உள்கட்டமைப்பு அதிசயம். ஒவ்வொரு அங்குலமும் பாதுகாப்பு, நம்பகத்தன்மை மற்றும் நீண்ட ஆயுளை மனதில் கொண்டே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் வெறும் போக்குவரத்தை மட்டும் சீர்படுத்தவில்லை, இது இந்தியாவின் பொறியியல் திறமைக்கு ஒரு வாழும் சான்றாக விளங்குகிறது. இந்த பாலத்தின் மிகப்பெரிய தொழில்நுட்ப சவால் என்ன தெரியுமா? கடல் சூழலுக்கு ஏற்ப, அதாவது உப்பு நீர், அலைகள் மற்றும் இயற்கை சீற்றங்களை எதிர்கொள்ளும் வகையில் கட்டுமானம் செய்வதுதான். உதாரணமாக, உப்பு நீர் எஃகை அரிக்கும் தன்மை கொண்டது. இது பாலத்தின் ஆயுளை வெகுவாக குறைத்துவிடும். இதைத் தடுக்க பாலத்தின் முக்கிய அமைப்புகள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், துருப்பிடிக்காத எஃகு மற்றும் கோர்டன் ஸ்டீல் கலந்த உலோகத்தால் உருவாக்கப்படுகின்றன. இந்த சிறப்பு உலோகங்கள் உப்பு நீரின் அரிப்பை தாங்கும் சக்தி கொண்டவை. இதன் மூலம் பாலம் எந்தவித பெரிய பராமரிப்பும் இல்லாமல் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக உறுதியாக நிற்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து கடல் அலைகளின் தாக்கம். ராட்சத அலைகள் பாலத்தின் கட்டமைப்பை அசைக்கலாம். இதை சமாளிக்க பாலத்தின் அடிப்பகுதியில் dynamic damping system என்ற அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அமைப்பு அலைகளின் அதிர்வுகளை உறிஞ்சி அதன் சக்தியை சுமார் 40% வரை குறைக்கிறது. இதனால் பாலம் எந்தவித அசைவும் இன்றி உறுதியாக நிலைத்து நிற்கும். இது ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அற்புதம். இன்னொரு முக்கியமான அம்சம் பாலத்தின் மேல் பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய சக்தி பேனல்கள். இந்த பேனல்கள் 2025க்குள் பாலத்தின் ஒட்டுமொத்த மின்சார தேவைகளில் 60% பூர்த்தி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளது.
இது மின்சார செலவை குறைப்பதுடன் சுற்றுச்சூழலுக்கும் உகந்தது. மேலும் பாலத்தின் வடிவமைப்பில் ஒரு சிறப்பு வாய்ந்த நீர் வடிகால் அமைப்பு, அட்வான்ஸ்ட் டிரைனேஜ் சிஸ்டம் உள்ளது. இது மழைக்காலங்களில் பாலத்தின் மேல் தண்ணீர் தேங்காமல், வெள்ளம் வராமல் தடுப்பதோடு மழை நீரை சேகரித்து மறுசுழற்சி செய்யவும் உதவுகிறது. இந்த அனைத்து தொழில்நுட்ப அம்சங்களும் இணைந்துதான் இந்தியாவின் மிக நவீன மற்றும் நீடித்த கடல் பாலத்தை உருவாக்குகின்றன. இது வெறும் பாலம் அல்ல, இது எதிர்காலத்திற்கான ஒரு ஸ்மார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த பாலத்தின் தொழில்நுட்ப வீடியோக்களை மேலும் பார்க்க விரும்புகிறீர்களா? எங்கள் சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிய பொறியியல் அற்புதங்களை உடனே உங்கள் ஃபீட்டில் பார்க்கலாம். இந்த மெகா பாலம் ஒரு நாளைக்கு சுமார் 1.5 லட்சம் வாகனங்களை கையாளும் திறன் கொண்டது. இதன் மூலம் சென்னையின் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும். தற்போது 2 மணி நேரம் எடுக்கும் பயணங்கள் வெறும் 25 நிமிடங்களாக குறையும். நேர சேமிப்பு என்பது பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான முதல் படி. கற்பனை செய்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் எத்தனை மணி நேரம் மிச்சமாகும்? எத்தனை வேலைகள் விரைவாக நடக்கும்? சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி, மதுரை, திருச்சி போன்ற ஊர்களுக்குச் செல்லும் லாரிகள் இந்த பாலம் வழியாகச் செல்வதால் சுமார் 40% எரிபொருள் சேமிப்பு செய்கின்றன. இதன் மதிப்பு ஆண்டுக்கு 800 கோடி. இது சரக்கு போக்குவரத்து செலவை குறைத்து பொருட்களின் விலையையும் குறைக்க உதவும். அது மட்டுமல்லாமல் இந்த பாலம் ஒரு புதிய சுற்றுலா தலமாகவும் மாறப்போகிறது. பாலத்தின் மேலே 8 இடங்களில் பிரம்மாண்டமான கண்காணிப்பு டெக் பார்வை புள்ளிகள், அப்சர்வேஷன் டெக்ஸ் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்து கடலின் அழகையும் சென்னையின் பிரம்மாண்டமான காட்சியையும் கண்டு ரசிக்கலாம். ஒரு ஆய்வின்படி 2027க்குள் சென்னையின் சுற்றுலா வருவாய் 3000 கோடி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த பாலம் கட்டுமானத்தில் சுமார் 25,000 நேரடி வேலை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. மறைமுகமாக சுமார் 1 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கட்டுமானத் துறை மட்டுமின்றி சேவைத்துறை, போக்குவரத்துத் துறை மற்றும் சுற்றுலாத் துறையிலும் பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். சென்னை மாநகராட்சிக்கு ஆண்டுக்கு 1200 கோடி கூடுதல் வரி வருவாய் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நகர மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். சுருக்கமாகச் சொன்னால், இந்த பாலம் சென்னையின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளித்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
கடல் மேலே பாலம் கட்டும்போது சுற்றுச்சூழல் பாதிப்பு குறித்த கேள்விகள் எழுவது இயல்புதானே. ஆனால் இந்த திட்டத்தில் மூன்று முக்கிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மிக கவனமாக எடுக்கப்பட்டுள்ளன. முதலாவது, கடல் உயிரினங்கள் இடம்பெயரும் பாதை. பாலத்தின் கீழே சுமார் 150 மீட்டர் இடைவெளியில் டால்பின்கள் மற்றும் திமிங்கலங்கள் போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் தடையின்றி இடம்பெயரும் வகையில் பிரத்யேக வழிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது அவற்றின் இயல்பு வாழ்க்கைக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இரண்டாவது, கடல் நீர் சுத்திகரிப்பு. பாலம் கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் நீரில் 95% மறுசுழற்சி செய்யப்பட்டு மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. இது கடல் நீரின் பயன்பாட்டை குறைத்து நீர் வளத்தை பாதுகாக்கிறது. மேலும் கட்டுமானத்தால் ஏற்படும் கழிவுகள் முறையாகச் சுத்திகரிக்கப்பட்டு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் அகற்றப்படுகின்றன. மூன்றாவது, பசுமை வளர்ச்சி. பாலத்தின் இருபுறமும் சுமார் 50,000 மரங்கள் நடப்படுகின்றன. இதில் 60% மரங்கள் கடல் உப்பை தாங்கி வளரக்கூடிய சிறப்பு வகையைச் சேர்ந்தவை. இது பாலத்தைச் சுற்றியுள்ள பகுதியின் பசுமைப் பரப்பை அதிகரித்து சுற்றுச்சூழல் சமநிலையை பாதுகாக்கும். சமூக மாற்றங்களுக்கு வருவோம். இந்த பாலம் சென்னையின் புறநகர் பகுதிகளான பூந்தமல்லி, கேளம்பாக்கம், மாம்பலம் போன்ற இடங்களில் புதிய வீட்டு வளாகங்கள் உருவாக வழிவகுக்கிறது. இதனால் இந்த பகுதிகளில் நிலத்தின் மதிப்பு சுமார் 30% உயர்ந்துள்ளது. உள்ளூர் மக்கள் வீட்டு வாடகை, சிறு கடைகள், டிராவல் ஏஜென்சிகள் மற்றும் பல்வேறு சேவைத் தொழில்கள் மூலம் பெரும் பயனடைகிறார்கள். இது ஒரு புதிய நகர வளர்ச்சி மாடலாக மாறி சென்னையின் நிலப்பரப்பை விரிவுபடுத்துவதோடு மக்களின் வாழ்க்கைத் தரத்தையும் மேம்படுத்தும். போக்குவரத்து வசதிகள் மேம்படுவதால் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் குறைந்த நேரத்தில் நகரின் மையப்பகுதியை அடைய முடியும். இது அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த பிரம்மாண்டமான பாலம் 2026இல் முழுமையாக திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி வரை வெறும் 45 நிமிடங்களில் பயணிக்க முடியும். இது ஒரு mega industrial corridor உருவாக வழிவகுக்கும். அதாவது புதிய தொழில்கள், தொழிற்சாலைகள் மற்றும் வர்த்தக மையங்கள் இந்த பாலத்தின் வழித்தடத்தில் உருவாகும். 2030க்குள் சென்னை துறைமுகம் மூலம் வரும் சரக்குகளில் சுமார் 60% இந்த பாலம் வழியாகச் செல்லும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சென்னை துறைமுகத்தின் செயல்திறனை அதிகரித்து சர்வதேச வர்த்தகத்தில் அதன் பங்கை உயர்த்தும். இத்தகைய பிரம்மாண்டமான உள்கட்டமைப்பு திட்டங்கள் மூலம் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDP தமிழ்நாட்டின் பங்கு மேலும் 1% அதிகரிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.
இது மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக அமையும். மேலும் இந்த சென்னை கடல் பாலம் ஒரு முன்மாதிரியாக அமைந்து மும்பை, கொச்சி, விசாகப்பட்டினம் போன்ற இந்தியாவின் மற்ற கடலோர நகரங்களிலும் இதே போன்ற திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இது இந்தியாவின் கடல் மேலான உள்கட்டமைப்பு புரட்சிக்கு ஒரு தொடக்கமாக இருக்கும். இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் பொறியியல் திறனில் ஒரு புதிய அத்தியாயத்தை இந்த பாலம் எழுதி வருகிறது. இது வெறும் ஒரு போக்குவரத்து தீர்வு மட்டுமல்ல, இது இந்தியாவின் எதிர்கால கனவுகளுக்கு ஒரு உறுதியான அடித்தளம். 27,600 கோடி செலவில் கடலையே அடக்கி சுமார் 65 கிலோமீட்டர் நீளமாக உருவாகும் இந்த மெகா பாலம் வெறும் போக்குவரத்து தீர்வு மட்டுமல்ல, இது இந்தியாவின் பொருளாதார வேகத்தையும் நவீன பொறியியல் திறமையையும் உலகிற்கு எடுத்துக்காட்டும் ஒரு அடையாளம். நேர சேமிப்பு, எரிபொருள் சேமிப்பு, புதிய வேலை வாய்ப்புகள், சுற்றுலா வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இவை அனைத்தும் ஒரே திட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு பாலம் அல்ல, இது இந்தியாவின் எதிர்காலத்திற்கான ஒரு பாதை. இந்த பாலம் முழுமையாக முடிந்த பிறகு சென்னையை நாம் பார்க்கும் விதமே முற்றிலும் மாறிவிடும். புதிய கனவுகள், புதிய வாய்ப்புகள், புதிய வளர்ச்சி என சென்னையின் அடுத்த அத்தியாயத்தை இந்த பாலம் எழுதப் போகிறது. நீங்கள் இந்த வரலாற்றுப் பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பாலத்தில் நீங்கள் பயணிக்க விரும்பும் இடம் எது? லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாம் அடுத்த பொறியியல் அற்புதத்தை